ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஸ்ரீசக்கரம், ஸ்ரீ யந்திரம், ஸ்ரீ வித்யா பூஜை இதை பற்றிய ஒரு பதிவு. ஸ்ரீ சக்கரத்தை ஸ்ரீ யந்திரம் என்று சொல்வதுண்டு. ஸ்ரீ வித்யா பூஜை என்றாலே சக்கர பூஜை தான். ஒவ்வொரு கடவுளுக்கும் பிரத்யேகமாக ஒரு எந்திரம் உண்டு. ஆனாலும் சிவ பூஜையோ விஷ்ணு பூஜையோ செய்பவர்கள் எந்திரங்களை வைத்து செய்வதில்லை. சிவ பூஜைக்கு லிங்கத்தையும் விஷ்ணு பூஜைக்கு சாலக்கிராமத்தையும் வைத்துத்தான் பூஜை செய்வது வழக்கம். இதை போல அம்பாளுக்கு இயற்கையில் ஸ்வர்ணரேகா சிலா என்று கிடைக்கிறது. இதை அம்பாளின் சொரூபமாக வைத்து பூஜைகள் செய்வதுண்டு. ஆனால் மிகச்சிலரே இப்படி செய்வார்கள். சுப்பிரமணியரை பூஜை செய்பவர்கள் வேல் வைத்து செய்கின்றனர். இப்படி ஒவ்வொரு கடவுளுக்கும் உருவத்தோடு கிடைக்கும் சிலைகள் அல்லது இயற்கையில் கிடைக்கும் கற்கள் ஆகியவற்றை வைத்து பூஜை செய்வது வழக்கத்தில் இருக்கின்ற போது அம்பாளுக்கு மாத்திரம் ஸ்ரீசக்கரத்தை வைத்து பூஜைகள் செய்யப்படுகின்றன. இதுதான் ஸ்ரீசக்கரத்தின் சிறப்பு. அம்பாள் ஸ்ரீசக்கரத்தில் தனது பரிவார தேவதைகளோடு எழுந்தருளி இருக்கிறாள். அம்பிகைக்கு எத்தனையோ ரூபங்கள். எல்லையில்லாத இந்த பிரபஞ்சத்திலும் உடலுக்குள் இருக்கும் ஆத்மாவிலும் அவள் இருக்கிறாள். அவள் எங்கே இருக்கிறாள் என்று தேடிக்கொண்டு அலைய வேண்டியதில்லை. அவள் நமது உடலுக்குள்ளேயே கோயில் கொண்டு எழுந்தருளி இருக்கிறாள். அவள் ஸ்ரீ சக்கர ரூபிணி. அந்த ஸ்ரீ சக்கரமும் நமது உடம்பிலேயே இருக்கிறது என்பதை பாவனோ உபனிஷத் தெளிவாக தெரிவிக்கிறது. ஸ்ரீ சக்கரத்தை பற்றியும் அதன் மேன்மைகளை பற்றியும் அதை உபாசிப்பது பற்றியும் தகுந்த குரு மூலமாக உபதேசம் பெற்று ஆராதனை செய்வதுதான் சிறப்பு. எல்லோராலும் தற்காலத்தில் அவ்வாறு செயல்பட முடியாது. அதனால் எளிய முறையில் நாம் வீட்டில் ஸ்ரீ சக்கரத்தை வைத்து வழிபடுவது எப்படி, ஸ்ரீ சக்கரம் என்றால் என்ன, ஸ்ரீ வித்யா உபாசனை என்றால் என்ன, அன்னையை வணங்குவதன் மூலம் நாம் எத்தனை பயன்களை அடைகிறோம் என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளவே இந்த பதிவு. ஸ்ரீ சக்கரத்தை நன்றாக புரிந்து கொள்வதற்கும் அதன் அளப்பரிய ஆற்றல்களை அறிந்து கொள்வதற்கும் இது சிறிதாவது உதவி செய்யும் என்று நினைக்கிறேன். பல புத்தகங்களை படித்து அதிலிருந்து சுருக்கமாக இந்த பதிவை வெளியிட்டிருக்கிறேன். இதை கேட்டு அனைவரும் பயனடைய வேண்டும்.
அந்த இதை கேட்கும் அனைவருக்கும் அந்த திரிபுர சுந்தரியின் அருள் கிடைக்க வேண்டும். ஆத்தாளை எங்கள் அபிராமவல்லி அண்டமெல்லாம் பூத்தாளை தாழ்பணிந்து வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். தாய் தெய்வ வழிபாடு என்பது மிகவும் தொன்மையானது. உலகின் பல பகுதிகளிலும் அது இருந்ததற்கான அடையாளங்கள் காணப்படுகின்றன. தாய் தெய்வ வழிபாட்டின் ஆரம்பம் இந்தியாவில், குறிப்பாக தமிழ் மரபில் இருந்ததற்கு நிறைய ஆதாரங்கள் உள்ளன. உலகத்தை இயக்கி கொண்டிருக்கும் ஒரு ஒப்பற்ற சக்தியை நமது ஊனக்கண்ணினால் பார்க்க முடிவதில்லை. நம் கண்களுக்கு தெரியாமல் மறைந்து இயங்கும் அந்த ஆற்றலை நாம் மகாசக்தி என்று போற்றி வழிபடுகிறோம். இந்த தாய் தெய்வ வழிபாடு பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே உலகின் பல பாகங்களிலும் பரவி இருக்கிறது. அகழ்வாராய்ச்சிகள் மூலம் சிந்துவெளி நாகரிகத்திலும் சக்தி வழிபாடே முக்கியத்துவம் பெற்றிருந்தது. இதற்கு நிறைய முத்திரைகள், சிலைகள் ஆகியவை அங்கே கிடைத்தன. அங்கு கிடைத்த பெண் உருவங்கள் சிறிய இடையும் பரந்த அடிப்பகுதியும் கொண்டவையாக உள்ளன. மேலும் அந்த பெண் உருவங்கள் தங்கள் முடியில் அலங்காரமான நகைகளை அணிந்திருப்பதையும் அறிய முடிகிறது. எகிப்தில் இசிஸ் என்ற பெண் தெய்வம் வழிபாடு செய்யப்படுகிறது. சின்னாசியாவில் சிபிஸ் என்ற பெயரில் பெண் தெய்வ வழிபாடு நடந்தது. சிரியாவில் அஸ்தாத் என்ற பெண் தெய்வம் போற்றி வழிபடப்பட்டது. பழம்பெருமை வாய்ந்த நதிக்கரை நாகரிகங்களில் பெண்கள் போற்றப்பட்டனர். குடும்பத்தில் பெண்ணே தலைமை வகித்தாள். தாய்வழி சமூக அமைப்பே நிலவி வந்தது என்பதை பல ஆராய்ச்சிகள் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். இதற்கு அடுத்தபடியாக வேத காலத்தை எடுத்துக்கொண்டால் அங்கு இந்திரன், வருணன், யமன் போன்ற ஆண் தெய்வங்களே போற்றப்பட்டாலும் வாக்தேவி, உஷை, ராத்ரி, சந்தியா, சரஸ்வதி போன்ற பெண் தெய்வங்களும் வேதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. வேத காலத்தை அடுத்து வந்த உபநிடத காலத்தில் பெண்களின் பெருமை உச்சத்தை அடைந்தது. தாய் தெய்வ வழிபாடு சிறப்பாக நடைபெற்றதை உபநிடதங்கள் தெரிவிக்கின்றன. கேனோ உபனிஷத் சக்தியை பரம்பொருளாக நமக்கு முதன் முதலாக எடுத்து உரைக்கிறது. துர்க்கை, காத்யாயனி, கன்னியாகுமரி என்று மூன்று பெயர்களினால் சக்தியை தைத்திரிய உபனிஷத் குறிப்பிடுகிறது. முண்டோக உபனிஷத்திலும் காளி, கராளி ஆகிய பெண் தெய்வ பெயர்களை நாம் பார்க்கலாம்.
சிவன் இல்லையேல் சக்தி இல்லை என்பதை நாம் அறிவோம். அதே நேரத்தில் சக்தி இல்லாவிட்டால் சிவன் தொழில்படாது என்பதும் உண்மைதான். இறைவன் இச்சா சக்தியினால் உயிர்களுக்கு அருள் புரிய விரும்புகிறான். ஞான சக்தியினால் அவைகளின் பகுதியை, தராதரத்தை, தேவைகளை அறிகிறான். கிரியாசக்தியின் துணை கொண்டு உயிர்கள் கடைத்தேறும்படியாக அவைகளை படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் ஆகிய ஐந்தொழில்களையும் செய்கிறான். சக்தி இல்லாவிட்டால் சிவம் இந்த தொழில்களை செய்ய முடியாது. ஆகவே சிவமோ சக்தியோ ஒன்றை விட்டு ஒன்று இயங்காது. இவை இரண்டும் சேர்ந்தே இருக்கும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த வகையில் சிவனை வழிபாடு செய்பவர்கள் அந்த பெருமானுடன் சரிபாதியாக கலந்திருக்கும் சக்தியும் சேர்த்தே வழிபடுகின்றனர். இவ்வாறே சக்தியை வழிபடுவோர் அந்த சக்திக்கு இருப்பிடமான சிவத்தையும் வழிபடுவதாகவே அர்த்தம். வேத காலத்திலிருந்தே சக்தியை வழிபட்டதற்கு பல சான்றுகள் கிடைத்திருக்கின்றன. வேத காலத்திற்கு அடுத்தபடியாக புராண காலத்தில் மார்க்கண்டேய புராணத்தில் வருகின்ற தேவி மகாத்மியம் சக்தியின் பெருமைகளை விரிவாக எடுத்துச் சொல்லுகிறது. இதில் எருமை வடிவில் வந்த அசுரனை அழித்த மகிஷாசுரமர்த்தினி போற்றப்படுகிறாள். புராணங்கள் பலவற்றில் தேவி இந்த உலகத்தை படைத்த ஜெகன்மாதா என்றும் ஜெகதாம்பிகை என்றும் புகழப்படுகிறாள். மகாபாரதத்தில் துர்க்கையை வழிபட்ட தகவல் கிடைக்கிறது. பாண்டவர்கள் பன்னிரண்டு ஆண்டு வனவாசமும் ஒரு ஆண்டு அஞ்ஞாதவாசமும் மேற்கொண்ட பிறகு விராட நாட்டினுள்ளே புகும் நேரத்தில் தர்மபுத்திரர் துர்க்கையை வேண்டுகிறார் என்ற குறிப்பு வருகிறது. மற்றொரு இடத்தில் குருட்சேத்திர போரில் தங்களுக்கு வெற்றியை தர வேண்டும் என்று அர்ஜுனன் துர்க்கையை வேண்டுகிறான். சங்க காலத்திலும் போரில் வெற்றியை தரும் தெய்வமாக காளி போற்றப்பட்டார். அவளை கொற்றவை என்ற பெயரால் அழைத்தனர். கொற்றவைக்கு பழையோள் என்ற பெயரும் தரப்படுகிறது. இதை வைத்து பார்க்கும்போது கொற்றவை வழிபாடே தமிழர்களுடைய மிக பழமையான வழிபாடு என்று நாம் தெரிந்து கொள்ளலாம். இது தவிர சங்க இலக்கியமாக பரிபாடலில் காடு கிழாள் எனப்படும் சக்தியை போற்றும் ஒரு முழு பாடல் இருந்தது தெரிய வருகிறது. மலைமகள், கொற்றவை, பழையோ.